Good morning friends. ஜெபிக்கலாம் வாங்க என்ற குடும்ப ஜெபத்துக்குள்ளாக நான் உங்களை வரவேற்கிறேன். நான் Rev Sarah Abraham. இந்த நாளுக்குரிய வாக்குத்தத்த வசனத்தை நாம் வாசிக்க கேட்போமாக. அப்போஸ்தலர் பதினெட்டாவது அதிகாரம் பத்தாவது வசனம். நான் உன்னுடன் கூட இருக்கிறேன், உனக்கு தீங்கு செய்யும்படி ஒருவனும் உன்மேல் கை போடுவதில்லை. ரொம்ப ஒரு அழகான வசனம். நாம் ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறார். நமக்கு தீங்கு செய்யும்படி யாரும் நம்ம மேல கை போட முடியாது. இந்த வாக்குத்தத்தத்தை வைத்து நம் கண்களை மூடி ஜெபிக்கிறோம். பரலோக பிதாவே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன், உம்மை துதிக்கிறேன் ஆண்டவரே. இந்த நாளிலே நீர் கொடுத்த அருமையான ஒரு வாக்குத்தத்தத்துக்காக நன்றி செலுத்துகிறோம். எங்களுடைய வேலைகளை நாங்கள் துவங்குவதற்கு முன்பாக ஆண்டவரே ஏசப்பா எல்லாத்தையும் உங்களுடைய பாதப்படியில நாங்கள் வைக்கிறோம். இயேசு சுவாமி, எங்க மேல யாரும் ஆண்டவரே தீங்கு செய்யும்படி கை போடாதபடி ஆண்டவரே இயேசுவின் நாமத்தினாலே ஆண்டவரே நீர் அடக்கி போடுவீர் ஐயா. ஆண்டவரே, இந்த நாளிலே எங்களுக்கு சாத்தான் கிரியேட் பண்ணி வச்சிருக்கிற ஆண்டவரே ஒவ்வொரு தீங்கையும் ஆண்டவரே நீர் ஒன்றுமில்லாமல் ஆக்கி போடுவீராக. ஒவ்வொரு குடும்பங்களுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே எஸ் சுவாமி, வேலைக்கு போறவங்களுக்காக ஜெபிக்கிறோம், பிசினஸ் போறவங்களுக்காக ஜெபிக்கிறோம். தங்களுடைய வியாபாரத்துல ஆண்டவரே ஒருவரும் கை போடாதபடி காத்துக்கொள்ள வேண்டுமா ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. ஆண்டவரே, ஸ்கூல் போற பிள்ளைகளுக்காக ஆண்டவரே இயேசு சுவாமி, காலேஜ் போற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். ஞானத்தையும் புத்தியும் கொடுப்பீராக இயேசு சுவாமி. ஆண்டவரே, நீங்க தான் அவங்களுக்கு முன்பாக சென்று எல்லா காரியங்களும் செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறோம். அதே மாதிரி இயேசு சுவாமி ஆண்டவரே ஒவ்வொரு முதியோர்களுக்காக, முதியோர் இல்லத்துல இருப்பவர்களுக்காக ஜெபிக்கிறோம். தாய் தகப்பன் இல்லாத பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. போதுமானவராய் இருந்து இயேசு சுவாமி அவளோடு கூட நீர் இருந்து வழி நடத்த வேண்டுமா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தர் எல்லா தேவைகளையும் அவங்களுக்கு சந்திக்க வேண்டுமா ஜெபிக்கிறோம் இயேசு சுவாமி. அதே மாதிரி ஆண்டவரே போர்க்களத்துல இருக்கிறவங்களுக்காக, தூர தேசங்களை படிக்கிற பிள்ளைகளுக்காக, இருக்கு அங்க இருக்கிற குடும்பங்களுக்காக, தனிமையில இருக்கிறவங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் இயேசுவின் நாமத்தினாலே. அவர்களோடு கூட இருந்து எந்த தீங்கும் அவளுக்கு அணுகாதபடி இயேசப்பா உடைய கிருபை அவர்களை தாங்கிக் கொள்ள வேண்டுமா ஜெபிக்கிறோம். ஹாஸ்பிட்டல்ல இருக்கிற ஒவ்வொருத்தருக்காக ஜெபிக்கிறோம் ஐயா. ஐசியூல இருக்கிறவங்களுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே இயேசு சுவாமி. தங்களுடைய மெடிக்கல் ரிப்போர்ட்டை பார்த்துட்டு பயந்துட்டு இருக்கிறவங்களுக்காக ஜெபிக்கிறோம் ஐயா. கர்த்தர் கூட இருந்து வழி நடத்துங்கப்பா, தீங்குக்கு விலக்கி காத்துக்கொள்ள வேண்டுமா ஜெபிக்கிறேன் இயேசு சுவாமி. ஆண்டவரே, அதே மாதிரி ஆண்டவரே பல காரியங்களுக்காக ஓடிக்கொண்டு இருக்கிறவங்களுக்காக, புதுசா இன்டர்வியூக்கு போறவங்களுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எஸ் சுவாமி, கோர்ட்டுமா கையுமா அலைந்து கொண்டிருக்கிறவங்களுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நீதி நியாயத்தை செய்து தர வேண்டுமா ஜெபிக்கிறோம் இயேசு சுவாமி. ஆண்டவரே, பர்சிக்யூஷன்ல இருக்கிறவங்களுக்காக ஜெபிக்கிறோம் ஐயா. தீங்கு அவர்களை அணுகாதபடி காத்துக்கொள்ள வேண்டுமா ஜெபிக்கிறோம் இயேசு சுவாமி. பரலோக பிதாவே, நீர் பொறுப்பேற்றுக் கொள்ளுங்க ஆண்டவரே. ஒவ்வொரு ஊழியக்காரர்களையும் மிஷினரிகளையும் உடைய கரங்களில கொடுக்கிறோம் ஐயா. கர்த்தர் காத்துக்கொள்ளுங்க, தீங்கு அவர்களை அணுகாதபடி காத்துக்கொள்ளுங்க இயேசு சுவாமி. ஆண்டவரே, எங்க தேசத்தையும் உடைய கரங்களில கொடுக்கிறோம் ஐயா. நீர் வழி நடத்துவீராகப்பா. இந்த நாள் முழுவதும் ஆண்டவரே உங்களுடைய கிருபைகளை நாங்கள் அனுபவிக்கட்டும் ஆண்டவரே. வாழ்க்கை பிடிக்கல, வாழ பிடிக்கல ஆண்டவரே இயேசு சுவாமி, பாவத்துல மாட்டிக்கொண்டிருக்கிற ஒவ்வொருத்தருக்காக இயேசு சுவாமி குடி பழக்கத்துல போதையில மாட்டிக்கொண்டிருக்கிறதுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தர் விடுதலை கொடுப்பீராக இயேசு சுவாமி. இந்த ஜெபத்தை ஏற்றுக்கொள்ளுங்கப்பா. எல்லா பாவத்துக்கும் பிசாசின் திட்டங்களுக்கும் எங்களை விலக்கி காத்துக்கொண்டு இயேசுவின் நாமத்தினாலே நாங்கள் ஆண்டவரே நாங்க சந்தோஷமா வீட்டுக்கு வருவோம். ஆண்டவரே ஆண்டவரே எங்களுடைய ஆண்டவரே இயேசு சுவாமி வேலைகளை செய்து முடித்து இந்த நல்ல இரவுல நாங்க தூங்குவோம். எங்களுக்கு உதவி செய்வீராக. காத்துக்கொள்ளுங்க, வழி நடத்துங்க. இந்த நாள் முழுவதும் உம்முடைய கிருபை இருக்கட்டும் ஐயா. இயேசுவின் நாமத்தினாலே வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென். கண்டிப்பாக கர்த்தர் எல்லா தீங்குக்கும் உங்களை விலக்கி காத்துக்கொள்கிற தேவனாய் இருக்கிறார். சந்தோஷமா இருங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவு செய்து நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுமா நாங்கள் ஜெப கேட்டுக்கொள்கிறோம். உங்களுடைய ஜெப குறிப்புகளை எங்களுக்கு எழுதி அனுப்புங்கள். நாங்கள் உங்களுக்காக ஜெபிக்கிறோம். Thank you so much. Have a blessed day.